அந்த மூன்று வருஷமும் அவர் அநேக அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. நிறைய அற்புதங்களை செய்கிறார், அடையாளங்களை செய்கிறார். அப்புறம் நிறைய பிரசங்கம் பண்றார். மலை பிரசங்கம் பாக்குறோம். அங்கங்க பாத்தீங்க அப்படின்னா ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. நிறைய அவர்களுக்கு வார்த்தைகளை சொல்லிட்டே இருக்கார். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இவர் சுயமாய் பேசவில்லையாம். என்ன சொல்றாரு அந்த இடத்துல? நான் பேசக்கூடிய வார்த்தைகள் என்னுடைய சுயமாய் நான் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். அப்ப அவர் செய்யக்கூடிய கிரியைகளாகட்டும் அல்லது அவர் பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும் எதுவுமே இவர் சுயமாய் பேசவில்லை, சுயமாய் செய்யவில்லை. அவருக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்க பிதாவினுடைய சித்தத்தின்படியே அவர் செய்கிறார். அல்லேலூயா. ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு வார்த்தைகள் பேசுறோம்? காலைல எந்திரிச்சதுல இருந்து நைட்டு படுக்கிறது வரையும் எவ்வளவு பேசுறோம்ல. ஏதாவது ஒண்ணுனாவது நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி பேசுறோமா? இல்ல, எல்லாமே நம்மளுடைய சுயத்தின்படிதான் நம்ம பேசுறோம். வேதம் சொல்லுகிறது, நாம் வெட்டியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி தான் உட்கார்ந்து கதை அடிக்கிறது, வெட்டி நாயம் பேசுறது, இது எல்லாமே கெட்ட வார்த்தைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. மனுஷன் பேசக்கூடிய, அதாவது நம்ம விசுவாசிகள் பேசக்கூடிய பக்தி விருத்தி அல்லாத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கெட்ட வார்த்தையாம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்ம பேசக்கூடிய வார்த்தை பக்தி விருத்தி, நம்ம மத்தவங்களோட பேசுறோம் இல்லையா, அது வந்து இப்போ வேலை ஸ்தலத்துல வேலை விஷயமா பேசுறோம், அது வேற. அது இல்லாம ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய அளவுக்கு நியாயம் பேசுறேன்னு சொல்லுவாங்க இங்க இந்த நம்ம வழக்கத்துல, நியாயம் பேசுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி மற்றவங்களோட உட்கார்ந்து தேவையில்லாத வார்த்தைகள், சம்பாஷணைகள், போனை போட்டு பேசிட்டு இருக்குது, அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்குது, அடி யாராவது கூப்பிட்டு அது அக்கா உனக்கு ஒண்ணு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாலே யாரோட குடும்பத்துல ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. நம்முடைய பாஸ்டர் ஆச்சே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சா அவர் பார்த்து அவர் வந்து வேதம் சொல்லல, மழையும் காண மாட்டீங்க, தண்ணீரையும் காமிக்க பார்க்க மாட்டீங்க, ஆனா வாய்க்கால்கள் நிரப்பப்படும். அது மாதிரி அவர் மழையிலையும் நனைய வேண்டியதில்லை, அல்லது வந்து ஒரு சாரலையும் போக வேண்டியதில்லை. அவர் என்ன பண்ணிடுவாரு, ஜன்னி வந்து படுத்துருவாரு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுற வார்த்தைகள் ஒருவரை வந்து பாதிக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா தேவன் இந்த உலகத்தை படைக்கும் போது எப்படி படைச்சாரு? வார்த்தைகளா தான் படைச்சாரு, அப்படித்தானே? அவர் ஏதாவது அவர் சொன்ன நடந்துச்சு. அவர் எல்லாமே வந்து தன்னுடைய வார்த்தைகள், உலகம் வந்து அஹ் அந்த கடல் மச்சங்கள் உண்டாக கடவுது, மரம் செடிகள் உண்டாக, அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தை முதற்கொண்டு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் அது தேவனுடைய சித்தத்தின்படி இருக்க வேண்டும். எத்தனை பேர் புரியுது? அல்லேலூயா. அப்ப இயேசு நமக்கு ஒரு அடிச்சுவடாக இருக்கிறார், நமக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த உலகத்தில் நமக்கு வாழ்ந்து போயிட்டு இருக்காரு. நாம் பேசக்கூடிய, அவர் பேசின ஒரு வார்த்தை கூட, அவர் இப்ப இந்த உலகத்துல செய்த எல்லா கிரியைகளும் யாருடைய சித்தத்தின்படி இருந்தது அப்படின்னா தேவனுடைய சித்தத்தின்படி. தன்னை உண்டாக்கின அல்லது தனக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்க பிதாவினுடைய சித்தத்தை அல்லாமல் அவர் ஒன்றையும் இந்த உலகத்தில் அவர் சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை. ஹல்லேலூயா. அப்ப நாமும் எதற்காக அழைக்க